தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகர்மன்ற தலைவி உமா மகேஸ்வரிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் கடந்த 2ஆம் தேதி நடந்த குரல் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வின் உத்தரவை தொடர்ந்து உமா மகேஸ்வரிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது இன்று வாக்குச்சீட்டு முறையில் வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பிரபு. பிரபு, வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகராட்சியின் நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி சரவணன் மீது கடந்த ஜூன் 24ஆம் தேதி கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது ஜூலை 2ஆம் தேதி 30 கவுன்சிலர்களில் 28 கவுன்சிலர்கள் நேர்முகமாக கைகளை உயர்த்தி நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வாக்களித்ததன் காரணமாக நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்று உமா மகேஸ்வரி பதவி இழந்தார் என செய்திகள் வெளியாகியது. இந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வாக்குச்சீட்டு மூலம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வழக்கு நடத்த வேண்டுமென வழக்கு தொடர்ந்ததை அடுத்து நீதிமன்றம் 17ஆம் தேதி, அதாவது இன்று வாக்குச்சீட்டு மூலம் தேர்தலை நடத்திடவும் அதன் முடிவுகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டுமென தீர்ப்பு வழங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நகர்மன்ற கூட்டத்திற்கு உமா மகேஸ்வரி உட்பட 29 கவுன்சிலர்கள் தற்போது வருகை தந்த நிலையில் வாக்கெடுப்பு இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.